ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளை 11/5/2025 முதல் திரு பெரியாழ்வார் அவர்கள் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற்பத்து, இது நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு பகுதியாகும். திரு பெரியாழ்வாரால் திருமாலை வணங்கி பாடிய 461 பாசுரங்களை கொண்டதாகும். திரு பெரியாழ்வார் திருமொழி மொத்தம் 10 பதிகங்களை கொண்டது. அதில் முதலாவது பதிகம் முதல் பத்து என்று அழைக்கப்படுகிறது. வண்ண மாடங்கள் என்ற தலைப்பில் கண்ணனின் திரு அவதார சிறப்புகளை பாடியுள்ளதால் நாமும் அதனை பாடி எல்லாம் வல்ல எம்பெருமான் நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.